Hi hello welcome to adengappa Aaha Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து இட்லி மாவு போண்டா செய்ய போகிறோம். கார போண்டா அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோருமே ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ எப்படி செய்யலான்றது நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு வந்து நான் ரெண்டு கப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை பொடி பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சா சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி வந்து நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இப்போ சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஃபுட் கலர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா போடுங்க, பிடிக்கலனா கூட நீங்கள் வந்துட்டு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்க்குறேன். இப்போ விஸ்கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மாவு பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு கெட்டியாக இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு எண்ணெயில் போடும்போது கரெக்டாக போண்டா போல் நல்லா உப்பி வருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக நான் வந்து ஒரு சிட்டிகை வந்து நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்க்குறேன் காரத்துக்காக. உங்களுக்கு ஒன்றும் வேணும்னா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க, உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயை விட்டுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் வந்து சூடாகணும். சூடாகும் போது நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையெல்லாம் போடணுங்க. அதாவது சின்ன கரண்டி இருந்தால் நீங்கள் எடுத்து ஊற்றுறதுக்கு வசதியாக இருந்தால் விட்டுக்கோங்க. உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக கூட போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து சின்ன கரண்டியெல்லாம் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா சிவந்து வந்துட்டு நாம் வந்து என்ன பண்ண போகிறோம், அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு நல்லா வந்து எல்லா இடமும் நல்லா வெந்து ஈவனாக வருங்க. இப்போ நல்லாவே வந்து போண்டா வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து இருக்கிற மாவை வச்சுட்டு வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு மாவு வந்து வேஸ்ட் ஆகாது, நல்லாவும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புளிப்பாக இருக்கக்கூடாது மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து தீஞ்சு போகிற அளவுக்கு வந்து பொரிக்காதீங்க. ரொம்பவும் வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பொரிக்காதீங்க. அதாவது கரெக்டான ஸ்டேஜ் இருக்கணும். நம்ம வந்து ஒரு போண்டாவை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புஷ்ஷுன்னு வந்து அமுங்கணும். மாவு வந்து நமக்கு அமுக்கி கையால் பார்க்கும்போது நல்லா நல்லா க்ரிப்பாக ஒட்டி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அது கரெக்டான வந்து அளவு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. நான் செகண்ட் இட்டு அதையும் போட்டு எடுத்துக்குவேங்க. இப்போ நமக்கு வந்து வீட்லேயே இருக்கக்கூடிய மாவு சுலபமாக வச்சு நமக்கு வந்து போண்டா வந்து கார போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி இட்லி மாவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு எடுத்து மாவு எடுத்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து இந்த க இட்லி மாவில் வந்து நம்ம வந்து கார போண்டா தான் செஞ்சுருக்கோம். இது இந்த காரம் இந்த மாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து செஞ்சோம் அதிகமாக அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை வடை மாதிரியே இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக வந்து இன்றைக்கி கார போண்டா வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வந்து மறக்காமல் வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராக இருக்குது. நம்ம வந்துட்டு கடையிலலாம் போயிட்டு வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடலுக்கு தாங்க ரொம்ப கெடுதல். நம்ம வீட்டில் இருக்க இருக்கிற பொருளை வச்சு இந்தமாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா நமக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த போண்டாவை பார்த்தாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு கையில் வச்சு நல்லா நுமுட்டி காட்டுறேன்னு சொல்லிட்டு. ரொம்பவும் மாவாக இல்லை, ரொம்பவும் ஹார்டாக இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கரெக்டாக வெந்து எடுத்துக்கணும். அப்போ சாப்பிட்றது சுவையாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது, கரெக்டான பதத்தில் இருக்கணும். அப்படி உங்களுக்கு புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து அரைச்சி அதிலோட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த போண்டா வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ள வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா சூப்பராக நம்ம மென்று சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இதோட டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குது. இந்த கார போண்டா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.